அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த கன்னியம்மன் உற்பணம் நாடகம் எதற்காக என்றால், நம் கிராமத்திலே கல்லடி பட்டாலும் படலாம், மக்களுக்கும் கிராமத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கும் கண்ணடி படக்கூடாது. ஒரு கண்ணடி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏவல் பில்லி சூனியங்கள் அகல வேண்டும், செய்வினை கோளாறுகள் அகல வேண்டும் என்பதற்காக இப்பொழுதுதான் விஞ்ஞானம் கலியுகத்திலே வளர்ந்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் இந்த தெய்வ பக்தி தான் கிராமத்தில் சிறந்திருக்கும், நீடோடி வாழ்ந்திருக்கும். அதனால நம் முன்னோர்கள் இப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாடகங்களை கிராமங்களே தெருக்கூத்துகளாக, வேடிக்கைகளாக, கேளிக்கையாக நடத்துவார்கள். இதோ சிறப்புமிக்க இந்த கன்னியம்மன் பிறப்பு புராண நாடகத்தை இறுதி காட்சியாக இந்த இடத்திலே எவனோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறான் போல. இறுதி காட்சியாக மந்திரக்கலை தந்திரக்கலை கலந்தது. அவன் கொடுக்கக்கூடிய மூன்று பலிகளை கொடுத்து கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகளை உயிர் பெறச் செய்ய வேண்டும். அவர்கள் கரத்தாலே சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். ஆகையால் நாம் கற்றது கைமண் அளவு, நாம் கல்லாதது உலகளவு. நமக்கெல்லாம் கலை கற்றுக் கொடுத்த கலைவாணியே இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையாலே இந்த மாபெரும் சபையிலே ஏதோ எங்க ஒரு ஜான் வயிற்றுக்காக இந்த நாடகத்தை ஏற்று நடக்கிறோம். யாரும் கை கட்டி அமராதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாபெரும் சபையிலே இந்த காட்சியின் பொழுது கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால், முழுகாம கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்கக்கூடாது என்று உங்களை கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். யாராவது கருவுற்ற பெண்கள் அமர்ந்திருந்தால் இக்காட்சியை பார்க்க, ஏன்னா இது ஒரு பலி கொடுக்கிற காட்சி, மூடி எடுப்பதோ வைப்பதோ கிடையாது. இது ஒரு பலி கொடுக்கிற காட்சி. இந்த பலி காவினை பார்க்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சபையிலே மந்திரம் கற்றவர்கள் யாராவது இருந்தால் அடியனை சோதிக்க வேண்டாம் என்று உங்கள் கரங்கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். யாரும் கை கட்டி உட்காராதீங்க. இதை முடிந்த பிறகு கன்னிகள் உயிர் பெறுவார்கள். கன்னிகள் கரத்தால் சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம்.
இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்மன் மடியிலே காப்பு அரிசி கட்டுவாங்க. கும்பாபிஷேக நீரையும் காப்பு அரிசியும் கொண்டு சென்று குழந்தை இல்லாதவர்கள் தம் மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள் கழித்து அதை நம் நம்பி நடுவீட்டிலே முன்சோறு சாப்பிட்டால் நாகாத்தம்மன் அருளாலும் இந்த கன்னியம்மன் அருளாலும் குழந்தை இல்லாதவருக்கு சத்தியமாக குழந்தை பிறக்கும். இது நாங்க சொன்னதில்லை, நாம் முன்னோர்கள் வழி வழியாக சொன்னது. அப்பொழுதெல்லாம் அப்படிதான் நடந்தது. இப்போ எத்தனை பேர் சுக பிரசவமாக பிறக்கிறது, எல்லாம் கத்தி வச்சுதான் இருக்கிறாங்க. காரணம், தெய்வ நம்பிக்கையானது போய்விட்டது. தெய்வத்தின் மீது உள்ளான பக்தியானது போய்விட்டது. கம்ப்யூட்டர் நம்புறோம், மாவு அரைக்கிற கிரைண்டரை நம்புறோம், எரியிற லைட்டை நம்புறோம். ஆனால் கல்லாக இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கும் உயிர் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். இந்த தத்துவத்தை தான் நாம் முன்னோர்கள் படிப்படியாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள். தெய்வம் இருப்பது உண்மை. தெய்வம் இல்லாது ஒரு அணுவும் அசங்காது, ஒரு அணுவும் அசங்காது என்ற தத்துவத்தை நாடகம் மூலயமாக இந்த கிராமத்துக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அடியனங்கள் தெய்வத்தின் குழந்தைகளாக அவதரித்திருக்கிறோம். எங்களுக்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உலகளுக்கு மனமார்ந்த நன்றி. இதோ பலிகாட்சியினை தொடங்குகிறோம்.
முதல் பலி கனி பலி வைக்கப் போகிறேன். இந்த கனி பலியில் 1000 விஷ ஊசிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இதோ பூமியில் இருக்கிற பூமாதேவி சிரசின் மீது வைக்கிறேன். உனது சிரசா ஓகே பலி கொடு பார்க்கலாம்.
கடல் கண்டா சூரா, முதலாக 1000 ஊசிகள் ஏற்றப்பட்ட இந்த கனியை இந்த பூமி தாயின் சிரசின் மீது வைக்கிறார்.
கனி பலி விஷ ஊசிகள், விஷ ஊசிகள் ஓ வைத்துள்ளேன்.
இந்த கனியினை என் சிரசினால் போதி நான் பலி கொடுக்க வேண்டும்.
சேதம் செய்ய வேண்டும். செய் பார்க்கலாம் முடியுதா?
அவ்வளவுதானே அம்மா நாகாத்தம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, சக்தியின் ரூபமா இந்த கிராமத்திலே அமர்ந்து நீ வாழ்வது உண்மையாக இருந்தால் அடியேன் இந்த பிள்ளை இந்த கிராமத்திலே உமது சக்தியை பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக உயிர் உள்ள இந்த கனியை என் சிரசினால் போதி நான் பலி கொடுக்க போகிறேன்.
அவ்வளவுதான்.
முழு முதல் கடவுளாக விளங்கக்கூடிய விக்ன விநாயகா அண்ணனி, நீதான் அடியனை ஆட்கொள்ள வேண்டும். அப்பா கணபதியே சுவாமி கணபதியே, மூல முதற் பொருள கணபதி,
பேசுகிறார்.
மூலமுதற் பொருளே கணபதியே,
கணபதியே சுவாமி கணபதியே, மூல முதற் பொருள கணபதியே,
மூலமுதற் பொருளே கணபதியே,
ஐயா ஓமோ கணபதி ஓடி வா ஓடி
ஓமோ கணபதி ஓடிவா
அட ஓமோ கணபதி ஓடிவா ஓடிவா. அட ஓங்கார நாயகி ஓடிவா ஓடிவா.
முருகனே ஓடிவா ஆடிவா.
அப்பா கொப்பையப்பா ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அப்பா ஓடிவா விக்கியப்பா ஓடிவா.
ஐயா கொப்பையப்பா ஓடிவா அப்பா ஓடிவா. உலகில பெற்றிருக்கும் விக்னேஸ்வரா ஓடி வந்து காரும் கணநாயகா.
ஓடி வந்து பாரும் ஐயா விக்னேஸ்வரா.
ஓம் கணநாயகா. அப்பா, முழு முதல் கடவுளாக விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகா, உன் பாதார விந்தத்தை நாங்கள் ஆதாரமாக பணிகின்றோம். அடியனை எந்த ஒரு இலையூறும் வராமல் பாதுகாத்து தருவது உன்னையுடைய வேலை அல்லவா? அப்பா, உயிருள்ள கனி பலியை உடைக்க போற.
உயிருள்ள கனிபலியை உடைக்க போற, உடைக்க போற.
உயிருள்ள கனி பலியை உடைக்க போற, உடைக்க போற.
கனிபலியை உடைக்க போற, எடுக்க போற.
அந்த உயிர் உள்ள
திருத்தணிகை வாழு முருகா, உன்னை காண காண வருவி. என்னை காத்து காத்து அருள்வா, என்னை காத்து காத்து அருள்வா.
ஆறுமுகம் உருகி எருமையில் அழகி காணாத மனம் என்ன மனமோ. ஆறுமுகம் உருகி எருமையில் அழகி காணாத மனம் என்ன மனமோ. வேல் கொண்டு விளையாடு குமாரா ஏகாந்த கலைஞான தலைவா. வேல் கொண்டு விளையாடு குமாரா ஏகாந்த கலைஞான தலைவா. அருளாலே அருள் பொங்கும் பாலா உன்னை காண காண வருவேன். என்னை காத்து காத்து அருள்வாய். உன்னை காண காண வருவேன். என்னை காத்து காத்து அருள்வாய். திரு தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன். காத்து காத்து அருள்வாய்.
முதல் பலி கனிபலி வைத்தேன், வெற்றிகரமாக அடித்து விட்டான்.
இரண்டாவது பலி கரு பலி எடுத்துக்கொண்டு வாடா,
ஓடி ஓடி வா, ஓடி வா,
கொண்டு வா. இரண்டாவது பலி கரிபலி வைக்க போகிறேன்.
ஓம்
ஜெய் சக்தி ஓங்கார பகவலி.
சிறுபயலே.
எஜமா, இது எதுக்கு ஆம்லெட் போடவா?
இரண்டாவது பலி என்ன பலி இது?
ஆம்புலன்ஸ் போடவா?
வேற எதுக்கு?
ஏய், இந்த கனிபலி அவன் சேதம் செய்ய
ஓ,
வேண்டும். சேதம் செய்ய முடியுமா?
ஆஹா, அவனால முடியாது. அவன் கிடக்குற சின்ன சின்ன பையன்.
டேய், இந்த முட்டை வச்ச பொட்டை யாரு?
ஓ, டேய் டேய் டேய்.
நான் தான் வைத்திருக்கிறேன்.
சேதம் செய்.
பார்க்கலாம் இதை. அட பாவி, உனக்கும் எனக்கும் உள்ள வாக்குவாதம் எதற்காக ஒரு உயிரை சேதம் செய்கிறார்?
முடிந்தால்
எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லை என்பதற்காக அம்மனிடத்திலே தெய்வங்களிடத்திலே முறையிடுகிறார்கள். கருவே உருவானது இந்த முட்டை. இந்த முட்டையை நான் சேதம் செய்ய வேண்டும்.
சேதம் செய்ய வேண்டாம்.
இந்த கருவை நான் கலைக்க வேண்டும்.
நெற்றியால் மோதி
சேதம் செய்ய பார்க்கலாம். கல்லாக ஒன்றை இழந்தால்தான் இன்னொன்று பெற முடியும்.
முடியுமா உன்னால்? உன்னை பெற முடியும்.
இந்த கருவை இழந்தால்தான் என் தங்கைகளை விடுவிக்க முடியும். அப்பா, அட காத்தா கரு பண்ணா ஓடி வா ஓடி வா. அட காத்தா கரு பண்ணா ஓடி வா ஓடி வா. அட சுப்பிரமண மாடனடி ஓடி வா ஓடி வா. அட சித்தனப்ப தின்பவனே ஓடி வா. அட காத்தா கரு பண்ணா, அட காத்தா கரு பண்ணா. அட
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையம் அந்த ஆணவமா, ஆதிசிவன் தலையம் அந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியம்மா. பெயருக்கு தகுந்தாற் போல் மாறிவிடு, இந்த பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு.
இரண்டாவது பலி
கருவலி வச்சேன், அதையும் சேதம் செய்து விட்டாய்.
மூன்றாவது பலி வைக்க
போகிறேன். அந்த பலியை உன்னால் கொடுக்க முடியாது.
என்ன
பயங்கரமான பலி
அது
பயங்கரமான பலி? என்ன பலி அது?
ஆமாண்டா, உன்னால் கொடுக்க முடியாது.
முடியாது.
முக்கன் பலி.
முக்கன் பலி எடுத்துக்கொண்டு வருகிறேன். ஓம் ஜெய் சக்தி, ஓ பகவதி, ஓடி வா, ஓடி வா,
ஓம் ஓம் பகவதி, ஓம் ஓம் பகவதியே ஓடி வா,
ஓடி வா,
ஓங்கார பகவதியே ஓடி வா,
ஓடி வா.
நீலி திருச்சூலி ஓடி வா, ஓடி வா, ஓம் ஓம் பகவதி ஓ.
ஏய், பலி முக்கன் பலி, முக்கன் பலி, தேங்காய் பலி.
மூன்றாவது இதை எப்படி பலி கொடுக்கணும் தெரியுமா? டேய்
எஜமா, இது அதுக்கு சட்னி போடவா?
டேய், சட்டி போடவா?
ஆ,
இதை பலி கொடுக்கணும் இந்த பையன், சிறு பையன்.
இவனா? இவனால இது கொடுக்க முடியாது, இதெல்லாம்
டேய்
ஓடி போறா, ஓடி போயிடு.
முடியாது இவனால. ஏய், எங்களை வந்து ஓடிடுறா.
டேய், கடற்கண்டா சூரா, விளையாட்டாக இரு பலிகளை உழைத்து விட்டேன்.
விளையாட்டாக
மூன்றாவது வாழ்வோ அல்லது சாவோ உனது கரத்திலும் எனது கரத்திலும் தான் இருக்கிறது.
உண்மைதான்.
ஆனால் இதுவரையிலும் சிவபெருமானிடத்தில் பெற்றாயே மந்திரம் வரங்கள்,
7.5 கோடி மந்திர மாயாஜாலங்கள்
மந்திர மாயாஜாலங்கள்
அத்தனை இதில் அடங்கி இருக்கிறேன்.
டேய் சொல்றா தாந்தோணி.
ஆகையா சிவபெருமானிடத்திலே பெற்ற வரத்தை இந்த முக்கன் கொண்ட தேங்காயிலே நான் உடைத்து விட்டால்
இதில் அடங்கியிருக்கிறது.
உடைக்க முடியாது.
என் கரத்தால் எடுத்து என் சிரசிலே
கரத்தால் எடுத்து சிரசி மீது ஓங்கி அடித்து பலி தர வேண்டும். அப்படி பலி கொடுக்கும் பொழுது உன் சிரமானது வெடித்து சிதறி விட்டான்.
என்ன தெரியுமாடா?
அடா பைத்தியக்காரா, இந்த உலகில பிறப்பு ஒன்று இருக்குமே ஆனால் மனிதனுக்கு இறப்பு கட்டாயமாக உண்டு. பிறந்தோ வாழ்ந்தோ இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். இந்த பூமியிலே பிறந்துவிட்டு வாழ்வது அம்மன் கரத்தில், இறப்பது சத்தியம் என்றால் இந்த முக்கன் கொண்ட தேங்காயை
பார்க்கலாம்.
நான் சேதம் செய்கிறேன். ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய.
சிவாய சங்கரா.
ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய.
ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கர்.
ஆடும் பாம்பை இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக முக்கண் கொண்ட இந்த தேங்காயை என் சிரசினால் மோதி நான் பலி கொடுக்கப் போகிறேன். இதே கிராமத்தில் நான் வாழ்வதோ இல்லை நான் சாவதோ? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்னை பெற்றெடுத்த ஒரு தாய் பத்தினியாக இருந்தார். இந்த அழகான கிராமத்திலே அருள் பாலித்திருக்கும் நாகாத்தம்மன் அன்னை மீது அவதரித்திருக்கும் முக்கள் கொண்ட இந்த தேங்காயை என் கரத்தால் எடுத்து
டேய்,
சிரசின் மீது ஓங்கி அடித்து சேதம் செய்ய வேண்டும்.
அம்மா ஓம் சக்தி கோவிந்தா.
அரோகரா. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. அரோகரா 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 அரோகரா.
டேய், எனக்கு சுத்துறா, நான் அங்க போய் சுத்துறேன். எனக்கு சுத்துறா, எனக்கு சுத்துற, அங்க போய் சுத்திக்கிறேன். நான் தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி குடிச்சேடா. தமாஷ் விடுறா.
நீ ஏம்மா கை தட்டுற? யாரை கை தட்டுற? நான் சொல்லும் போது தட்டு. ஏன் கை தட்டுறீங்க? ஆ? ஏய், என்னடா
எஜமா எஜமா, வந்தவாசில
என்னடா?
இந்த வாசில
பானிபூரி வாங்குறதுக்கு ஒரு 50 ரூபாய் வாங்கினேன், அதை குத்துடு எஜமா. வந்தவாசில வாங்கினேன் நேற்று சாயந்தரம், அந்த 50 ரூபாய் குத்துடு. கண்ணுலாம் நட்டுக்கிச்சு, மூக்கெல்லாம் நீட்டுக்கிச்சு சாமி. ஏய் ஏய் ஏய், குத்துட்டு போயிடு. எங்க வீட்டுல என்ன சேர்க்க மாட்டாங்க காசு இல்லைன்னா.
கேட்க மாட்டாங்களா?
ஆமா, நீ குத்துட்டு கூட செத்து போயிடு.
அட போய் பணம் கூட செத்து போட்டாயா?
நீ குத்துட்டு செத்து போயிடு. ஆ ஓ ஆஹா,
ஏய், வரங்களை பெற்றவன்
கடைசி வரை வாழக்கூடியவன்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சிச்சு. உன் மூஞ்சி கிஞ்சிலாம். ஐயோ, நீ குத்துடா.
இன்னும் சிறிது நேரத்திற்குள்
எப்பா எப்பா?
கொடுத்து விடுகிறேன்.
ஆ, கொஞ்ச நேரம் பத்து.
இன்னும் கொஞ்ச நேரம் கொடுத்தாடா.
நீ செத்துட்டா யாரு வாங்குறதியா?
வீட்டை தான் தரணும்.
வீட்டுல செத்துட்டு பிறகு எப்படி எடுத்துன்னு தருவேன்?
ஏய், இந்த உலகத்தில் நான் ஒருவனே மந்திரமாக ஆனால் என்னை விட மந்திர சக்தி பெற்றவன்
வாழ்ந்து கொண்டு வந்தேன். இந்த உலகத்தில் இருக்கலாமா?
ஆகவே இவனை இப்போது எனது கரத்தால் வெட்டி வீசி விடுகிறேன். ஏய், ஓடு, ஓடு, ஓடு.
வாயா.